உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல தொடர்ந்து கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கோம். இந்த வீடியோல நம்ம கூடுதலாக என்ன சொல்ல போறோம்னா, இப்ப இருக்கிற கூட்டணி நிலைப்பாடு எப்படி மாறினா எந்த கட்சிக்கு பாதகம் எந்த கட்சிக்கு சாதகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். பட் அதான் நமக்கு வீடியோட கடைசியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம வேலூர் மற்றும் Ranipet மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பு பார்க்கலாம். முதலாவது நம்ம பார்க்க போற தொகுதி Ranipet மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம் தனி தொகுதி. கடந்த முறை அரக்கோணம் தனி தொகுதியில திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் சார்பா கௌதம சன்னா அவர்கள் போட்டியிட்டார். அதிமுக சார்பா ரவி அவர்கள் போட்டியிட்டாங்க. இந்த தேர்தலில் அதிமுக சேர்ந்த ரவி அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அவர் பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 85,399 வாக்குகள். அதுக்கு அடுத்தபடியாக விசிகாவை சேர்ந்த கௌதம சன்னா அவர்கள் 58,230 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில இப்போ மக்கள் என்ன சொல்றாங்க, 2026 நிலவரம் எப்படி இருக்குன்னா, திமுக 35%, அதிமுக 42%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை பாத்தீங்கன்னா 3% இங்க இருக்காங்க. அது இந்த தொகுதி வந்து கடந்த முறை அதிமுக பக்கம் இருந்துச்சு. இந்த முறை அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடி நம்ம பார்க்க போற தொகுதி Ranipet தொகுதி. Ranipet தொகுதியில கடந்த முறை திமுக சேர்ந்த காந்தி அவர்கள் போட்டியிட்டார். அதிமுக சேர்ந்த சுகுமார் அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை திமுக வென்ற தொகுதி இந்த தொகுதி. அதாவது காந்தி அவர்கள் 1,03,291 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அடுத்தபடியாக சுகுமார் அவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர் 86,793 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். Ranipet தொகுதியில 2026 மக்களோட கணிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக 44%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, மற்றவை 3%. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிடையாது. அதாவது நாங்க அந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டோம்னா அது 0.5% கம்மியான வாக்குகள் தான் இங்க கிடைச்சது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு. அதனால அது வந்து மற்றவையில் நாங்க ஆட் பண்ணிட்டோம். இந்த தொகுதியில வந்து தற்போதைய நிலைமையில திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக, பாமக, தேமுதிக, தவெகவோட இணைந்து போட்டிட்டா இந்த தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில வந்து பாமக ஒரு நல்ல செல்வாக்கோட இருக்கு. சோ வந்து இந்த தொகுதியில வந்து பாமக கூட்டணி அதிமுக ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கூட்டணி முடிவான பிறகு நமக்கு தெரியும். பட் தற்போது பாத்தீங்கன்னா அது திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நம்ம அடுத்தபடியா பார்க்க போற மாவட்டம் வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் இருக்க சோழிங்கர் தொகுதியை பார்க்க போறோம். சோழிங்கர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி இது. காங்கிரஸ் சார்பா முனிரத்னம் அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக சார்பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா கிருஷ்ணா அவர்கள் போட்டிட்டாங்க. இந்த தொகுதியில கடந்த முறை காங்கிரஸ் வந்து வென்றது. காங்கிரஸ் பாத்தீங்கன்னா 1,10,220 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. பாமக சேர்ந்த கிருஷ்ணன் வந்து 83,530 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில மக்கள் தற்போது என்ன சொல்றாங்கன்னா, திமுக 42%, அதிமுக 23%, பாட்டாளி மக்கள் கட்சி 18%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 6%. அதாவது இந்த தொகுதி பாத்தீங்கன்னா தற்போது சூழல்ல இது வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறதா தெரியுது. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியில ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். பட் தற்போது நிலைமையில பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதை விட நான் பார்க்க போற தொகுதி ஒரு விஐபி தொகுதி. அதாவது திமுகவோட பொதுச் செயலர் துரைமுருகன் அவரோட தொகுதி. Katpadi தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த துரைமுருகன் போட்டியிட்டு 85,140 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதாவது ஒரு சின்ன மார்ஜினில் அவர் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்தபடியாக போட்டியிட்ட அதிமுகவை சேர்ந்த ராம் அவர்கள் 84,394 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு 1% வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. பட் இந்த முறை வந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 41%, அதிமுக 39%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல டஃப் ஃபைட்ல ஒரு திமுக வந்து ஒரு எட்ஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சோ திமுகவுக்கான தொகுதியாக இதை பாக்குறோம். பட் அதிமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல மற்ற கட்சிகளோ சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நம்ம அடுத்தபடியா பார்க்க போற தொகுதி Arcot தொகுதி. Arcot தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஈஸ்வரப்பன் போட்டியிட்டாரு. அதிமுகவுல பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுக்கப்பட்ட தொகுதி இது. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இளவழகன் போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில கடந்த முறை ஈஸ்வரப்பன் அவர்கள் 1,03,885 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்தபடியாக இளவழகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர் 83,927 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறையின் தொகுதியில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 44%, அதிமுக 29%, பாட்டாளி மக்கள் கட்சி 13%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை பார்த்தீங்கன்னா 4%. இங்கேயும் அமமுகவுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்ல. சோ இந்த தொகுதி தற்போது சூழல்ல திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஈஸியா வின் பண்ணக்கூடிய தொகுதியா இது இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இங்கேயும் ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி வேலூர் தொகுதி. வேலூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த கார்த்திகேயன் போட்டிட்டாரு. அதிமுகவை சேர்ந்த அப்பு அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை திமுக வந்து வெற்றி பெற்ற தொகுதியின் தொகுதி. அதாவது கார்த்திகேயன் திமுகவை சேர்ந்தவர் பாத்தீங்கன்னா 84,299 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுக சேர்ந்த அப்பு அவர்கள் 75,112 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போது சூழல்ல இந்த தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 41%, அதிமுக 42%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 1%, மற்றவை 6%. அதாவது தற்போது சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா இங்க வந்து ஒரு டஃப் ஃபைட் நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுக அந்த தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி அணைக்கட்டு தொகுதி. அணைக்கட்டு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த நந்தகுமார் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுக சேர்ந்த வேலழகன் அவர்கள் போட்டியிட்டாரு. இந்த தொகுதியில கடந்த முறை திமுக பெற்ற வாக்குகள் 95,159 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. அதிமுக 88,799 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. இந்த தொகுதியில தற்போது சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக 42%, அதிமுக 32%, பாட்டாளி மக்கள் கட்சி 10%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 1%, மற்றவை 6%. இந்த தொகுதியில தற்போது சூழல் தேர்தல் வந்தா கண்டிப்பா இந்த தொகுதி திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒருவேளை அதிமுக இங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியில ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே இந்த கூட்டணியில சேர்ந்தா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வேலூர் மாவட்டத்துல பல தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியோட செல்வாக்கு மிகவும் ரொம்ப அதிகமா இருக்கு. வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சப்போர்ட் இருந்தா கண்டிப்பா அதிமுக வந்து பல தொகுதியில வந்து வேலூர் மாவட்டத்தை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி கீழ் வைத்தியநாதன் குப்பம் தனி தொகுதி. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுகவை சேர்ந்த சீதாராமன் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுகவை சேர்ந்த ஜெகன்மூர்த்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றாங்க. அதிமுகவை சேர்ந்த ஜெகன்மூர்த்தி அவர்கள் 84,579 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுகவை சேர்ந்த சீதாராமன் அவர்கள் 73,997 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போது சூழல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக 39%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 7%, தமிழக வெற்றிக் கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 1%, மற்றவை 5%. தற்போதைய சூழலில் இந்த தொகுதி தேர்தல் வந்து அதிமுக வெற்றி பெற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Gudiyatham தனி தொகுதி. Gudiyatham தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அமுல் அவர்கள் போட்டிட்டாங்க, அதிமுகவை சேர்ந்த பரிதா அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை திமுக வெற்றி பெற்ற தொகுதியின் தொகுதி. அதாவது கடந்த முறை திமுக வந்து 1,00,412 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தாங்க. அதிமுக 93,511 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்த தொகுதி. தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா Gudiyatham தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 42%, அதிமுக 42%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றிக் கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை பார்த்தீங்கன்னா 5%. அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்து அந்த தொகுதி வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. எந்த பக்கம் வெற்றி, எந்த பக்கம் வேணாலும் வெற்றி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி அவங்களால ஈஸியா வின் பண்ண முடியும். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி Vaniyambadi. Vaniyambadi தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியை சேர்ந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக சேர்ந்த செந்தில்குமார் அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை திமுக அங்க பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 83,114 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. அதிமுக சேர்ந்த செந்தில்குமார் அவர்கள் 88,018 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். தற்போது சூழல் தேர்தல் வந்தா Vaniyambadi மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 41%, அதிமுக 43%, பாட்டாளி மக்கள் கட்சி 3%, தமிழக வெற்றிக் கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, மற்ற பாத்தீங்கன்னா 3%. அதாவது தற்போது சூழல் தேர்தல் வந்தா இங்க வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கு. கடந்த முறை Vaniyambadi தொகுதி பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஒதுக்கப்பட்டது. ஒருவேளை இங்க திமுக நேரடியாக களமிறங்கி உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்கன்னா அவங்க டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி Ambur தொகுதி. Ambur தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த வில்வநாதன் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுகவை சேர்ந்த நாசர் முகமது அவர்கள் போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில வில்வநாதன் பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 90,476 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்தபடியாக நாசர் முகமது அவர்கள் 70,244 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியில, அதாவது Ambur தொகுதியில மக்கள் தற்போது சூழலில் தேர்தல் வந்து யாருக்கு வாக்களிக்கணும்னு பாத்தீங்கன்னா திமுக 45%, அதிமுக 38%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, மற்றவை பாத்தீங்கன்னா 4%. அதாவது தற்போது சூழல் தேர்தல் வந்தா Ambur தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதாவது ஈஸியா வெற்றி பெற தொகுதியா இது இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இங்க ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஒரு விஐபி தொகுதி தான். இதுல வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியின் தொகுதி ஜோலார்பேட்டை தொகுதி. ஜோலார்பேட்டை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தேவராஜ் அவர்கள் போட்டியிட்டு 89,490 வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுக சேர்ந்த கே.சி. வீரமணி அவர்கள் 88,399 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இங்க வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் தான் கடந்த தேர்தலில் கொடுத்திருக்காங்க. பட் வந்து ஸ்மால் எட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெற்ற தொகுதியின் தொகுதி. ஜோலார்பேட்டை தொகுதிக்கு தற்போது சூழல் தேர்தல் வந்தா திமுக 42%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 1%, மற்றவை பார்த்தீங்கன்னா 3%. ஸோ இந்த தொகுதியில தற்போது சூழல் தேர்தல் வந்தா இங்க ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாலும் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இங்க இருக்கு. அதே மாதிரி வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற கடைசி தொகுதி பார்க்க போறோம். அதாவது Tirupattur தொகுதி. Tirupattur தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த நல்ல தம்பி அவர்கள் போட்டிட்டார். அதிமுக கூட்டணியில பட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த டி.கே. ராஜா அவர்கள் போட்டிட்டாங்க. அதாவது கடந்த முறை பாத்தீங்கன்னா நல்ல தம்பி அவர்கள் 96,552 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராஜா அவர்கள் 68,282 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழலில் Tirupattur தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 46%, அதிமுக 33%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்ற பார்த்தீங்கன்னா 4%. அதாவது தற்போது சூழல் இந்த தேர்தல் வந்தால் கண்டிப்பா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி, அதாவது ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியில வந்து ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். இப்போ நம்ம Ranipet மற்றும் வேலூர் மாவட்டத்துக்கான தொகுதிகளை பார்த்தோம். மொத்தமா இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா 13 தொகுதிகள் இருக்கு. 13 தொகுதிகளில் திமுக 7 தொகுதிகளிலும் அதிமுக 3 தொகுதிகளிலும் இழுபறியாக 3 தொகுதி இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா அதிமுக வந்து 7 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இழுபறி 6 தொகுதிகள் இருக்கும். அந்த 6 தொகுதிகளுமே வந்து திமுக அதிமுக யார் பக்கம் வேணாலும் போகலாம், யார் பக்கம் வேணாலும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதிமுக கூட்டணி முடிவை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அதிமுக எப்படி எப்பட்ட கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு 4 மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பு பார்த்திருக்கோம். இந்த கருத்து கணிப்புல என்ன தெரிய வருதுன்னா திமுக வந்து ஒரு இன்டென்டான கூட்டணியோட இருக்கு. ஸோ திமுக பக்கம் வெற்றி வாய்ப்பு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் அதிமுக கூட்டணி வந்து முடிவாகல. பட் ஒருவேளை அதிமுக வந்து தேமுதிக பாமகவோட ஒரு கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திச்சாங்கன்னா அவங்க கடந்த முறை வெற்றி பெற்ற 60 தொகுதியில கூடுதலா ஒரு 10 தொகுதி வெற்றி பெற முடியும். பட் அவங்க ஆட்சி அமைக்கணும், இல்ல ஆட்சி அமைக்கிற அளவுக்கு ஒரு டஃப் திமுக கொடுக்கணும்னா கண்டிப்பா வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு தேவை. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா ஆட்சி யார் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல திமுக தான் வந்து கிளீன் ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு.